ஏன்னா உண்மையான இந்துக்கள் இந்த மாதிரி பண்ணுவாங்களா? திருப்பதி ஏழுமலையாங்கிட்ட யாரும் விளையாட்டு காமிக்க கூடாது. புரட்டாசி மாதம் என்பது பெருமாளுக்குரிய மாசம். பெருமாளுக்கு தீட்டு பண்ணியாச்சு. ஜீயர்கள்லாம் இதை பத்தி இன்னும் வாயே திறக்காம இருக்காங்க. இன்னைக்கு காலையிலேருந்து ரொம்ப வேதனையான சம்பவம், ரொம்ப மனசு வேதனைப்படுது. புரட்டாசி மாதம் என்பது பெருமாளுக்குரிய மாசம். அந்த மாதத்துல திருப்பதி லட்டுல மீன் எண்ணெய், மாட்டு கொழுப்பு, பன்றியினுடைய கொழுப்பெல்லாம் கலந்துன்னு கேட்டோம்னா அப்படியே உயிரே போகிற மாதிரி ஆகிப்போச்சு எனக்கு. எனக்கு குலதெய்வம் திருப்பதி வெங்கடாச்சலபதி தான். அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு வேதனையான சம்பவம் நடந்திருக்குன்னு நினைக்கும் போது மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் இது ஏன் இதற்கு முன்னாடி இந்த அரசாங்கம் பண்ணியிருக்குதா? இன்னைக்கு சர்டிஃபிகேட்டோட ஆந்திரா மாநில முதலமைச்சர் காமிக்கிறார். ஒரு முதலமைச்சர் சொல்றது பொய்யா இருக்குமா? அப்போ இந்த 6 மாசமா இதை சாப்பிட்டவங்களுடைய நிலை என்ன? முத்திரை வச்சிருப்பாங்கல்ல, அந்த முத்திரை வச்சவங்க ஒரு மற்ற பிரசாதம் சாப்பிட மாட்டாங்க. அந்த முத்திரை வச்சவங்க காரமடைக்கு இங்கே முத்திரை வச்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க ரங்கராமருக்கு. அவங்க நிலைமை என்ன? அவங்க ஆச்சாரத்தை கெடுத்தாச்சு, இந்து மதத்துடைய அனுஷ்டானத்தை கெடுத்தாச்சு, வைணவ சம்பிரதாயத்தை கெடுத்தாச்சு, பெருமாளுக்கு தீட்டு பண்ணியாச்சு. அதனால தான் இன்னைக்கு ஓவராக மழை பெஞ்சு உலகம் முழுக்க மோசமான அநீதி நடக்குது.
இப்போ இது சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆல்ரெடி வந்து குற்றம் சுமத்தியிருந்தார். இப்போ தமிழ் அந்த அரசும் பார்த்தீங்கன்னா அந்த ஆய்வறிக்கையில் வந்து இது உண்மைதான் நடந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை விட்டுருக்காங்க. இதுக்கு தீர்வு எப்படிங்க சார்? என்ன பண்ண தீர்வு மோட்சம் கிடைக்கும்?
தப்புங்கிறத விட ரொம்ப மோசமான தீட்டு நடந்திருக்குது. இது எப்படி வந்து வைணவ பெரியோர்கள்லாம் ஜீயர்கள்லாம் இதை பற்றி இன்னும் வாயே திறக்காமல் இருக்காங்க. அதான் நான் பார்த்த வருத்தமாக இருக்குது. இந்த செய்தி முதல்ல உண்மையான நானும் ஆய்வு பண்ணி பார்த்தா பத்திரிகையிலாம் உண்மையில் தான் வந்திருக்குது. மீன் எண்ணெய் எல்லாம் கலக்கிறோம். முதல்ல அந்த நிறுவனம் வந்து கிறிஸ்தவ மிஷினரிகளோட கண்ட்ரோல் நடந்திருக்குன்னு நான் சந்தேகப்படுறேன். ஏற்கனவே வந்து திருப்பதியில் வந்து சிலுவை நட்டோன்னு நட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பீரில் இந்த முதலமைச்சர் கூட வந்து அப்படியே ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்தார். யார் எந்த விஷயத்தில் வேணால் விளையாடலாம், திருப்பதி ஏழுமலையாங்கிட்ட யாரும் விளையாட்டு காமிக்கக்கூடாது. திருப்பதி ஏழுமலையாங்கிட்ட விளையாட்டு காமிக்கக்கூடாது. விளையாட்டு காமிக்கிறவங்களுக்கு தக்க தண்டனை அவரே தருவார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் இது போன்ற விஷயங்களை இந்து சமயம் சம்பந்தமான தமிழ்நாட்டில் சரி, இந்தியாவில் எங்கேயும் சரி, இந்து மதத்தினுடைய கோயில்களில் இந்து மதத்தினுடைய கோயில்களுக்கு வந்து பூஜை பொருள்கள் மற்றும் பிரசாதம் சப்ளை பண்ணுறவங்களுக்கு வெளியே இருக்கிற நிறுவனங்களுக்கு அந்த கோயில் நிர்வாகம் டெண்டர் கொடுத்தா அவங்க கிறிஸ்துவரா முஸ்லீமானு பார்த்துட்டு தான் கொடுக்கணும். இது அப்போ தான் இது கரெக்டாக பார்க்க முடியும். ஏன்னா உண்மையான இந்துக்கள் இந்த மாதிரி பண்ணுவாங்களா சொல்லுங்க? யாராச்சும் பன்றியுடைய கொழுப்பை வந்து அப்படி பண்ணுவாங்களா? பெருமாளை கண்டு பயந்துக்குவாங்கல்ல. ஆனால் இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னா இது இந்த முழுக்க முழுக்க நான் என்ன நினைக்கிறேன்னா கிறிஸ்துவ மிஷினரிகளுடைய சதி வேலையாக தான் இருக்கும். திருமலை பெருமாளுடைய பெருமையை குறைப்பதற்காக வேண்டி இந்த சதியை பண்ணியிருப்பாங்கன்னு நான் சந்தேகப்படுறேன். ஆனால் நிச்சயமாக இதுக்கு தக்க தண்டனை அவங்களுக்கு கிடைக்கும். தக்க தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். உப்பு தின்னவங்க தண்ணி குடிச்சே தீருவாங்க. திருப்பதி விஷயத்தில் தப்பு செஞ்சவங்க தண்டனை அனுபவிச்சே தான் தருவாங்க. பெருமாள் சும்மா விட மாட்டார். பெருமாள் சும்மா விட மாட்டார்.
தீட்டை கழிக்கிறதுக்கு மோட்சங்கள் ஏதாவது இருக்குங்களா? அது எப்படி சாமி தீட்டை கழிப்பாங்க?
இது வைணவ சம்பிரதாயம். திருப்பதியில் ஜீயர்கள்லாம் கலந்து ஆலோசித்து கண்டிப்பாக இந்த தீட்டை கழிக்கணும். ஏற்கனவே வந்து பெருமாள் சம்மந்தமான வேற ஒரு சர்ச்சை இந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்குது. இந்த மாதிரி சர்ச்சைகளை எல்லாம் ஒடுக்கணும்னா கண்டிப்பாக இங்கே ஜீயர்கள்லாம் கரெக்டாக முடிவெடுக்கணும். இப்போ வைணவத்துக்குன்னு ஜீயர்கள் இருக்காங்க. அந்த ஜீயர்கள் சரியாக முடிவெடுத்து இந்த திருப்பதியில் நடந்த இந்த லட்டு சம்பந்தமான விஷயத்தில் கூடிய தீட்டை கழிச்சாகணும். இல்லைன்னா இது வந்து உலகத்துக்கே ஆபத்தாக முடியும். உலகத்துக்கே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கொடிய வியாதி வரப்போகுது. அது எப்படி வரப்போகுது? உடம்பெல்லாம் கொப்பளம் கொப்பளமாக வந்து 2034க்குள்ளார ஒருத்தர் ஒட்டு துணி இல்லாமல் இருக்கிற மாதிரி ஒரு பெரிய வியாதி வரப்போகுதுன்னு சொன்னேன். அது இப்போ உண்மையாயிட்டு வருது. குரங்கம்மைன்னு ஒரு வியாதி வந்துட்டு இருக்குது. ஒருத்தருக்கு அம்மா வரும், அப்படியே குரங்கு மாதிரி தாவிக்கும். எல்லாம் குரங்கு மாதிரி இப்படி இருப்பாங்களாமா. அந்த மாதிரி ஒரு மோசமான வியாதி வரப்போகுது. புரிஞ்சுட்டீங்களா? உலகத்தில் இன்னைக்கு அதர்மம் ஜாஸ்தி ஆகி போச்சு. நான் 108 நாள் ஒரு உப்பு இல்லாமல் சாப்பிட்டு ஏன் விரதம் எடுக்கிற மண்ணு சட்டியில்? உலகத்தில் அநியாயம் நிறையா இருக்குது. அதர்மத்தை அழித்து தர்மத்தை காக்கணும். அப்பேற்பட்ட கல்கி அவதாரமாக இருக்கக்கூடிய பெருமானுக்கே கொண்டு போய் ஒருத்தன் பன்றி கொழுப்பு மீன் கொழுப்பெல்லாம் வச்சுருக்கானா உண்மையிலேயே கலியுகத்தில் ரொம்ப மோசமாய் போட்டுன்னு வருது. நிச்சயமாக அரசாங்கம் இதற்குண்டான நடவடிக்கை எடுத்து தீரும். சந்திரபாபு நாயுடு திருப்பதி வெங்கடாஜலபதியோட பக்தர். இந்து சமயத்தினுடைய ஆலயங்களிலே தவறுகளை செய்து இந்த மாதிரி கோயில் விஷயங்களில் வந்து தீட்டு செய்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, திருப்பதி லட்டுல அந்த லட்டு இதான் திருப்பதி லட்டு பாருங்க, இதான் திருப்பதி லட்டு. இன்னைக்கு திருப்பதியிலேருந்து எல்லாம் போய் நம்ம கோயிலில் இருக்கிறவங்களாம் திருப்பதி லட்டு கொண்டு வந்திருக்காங்க. எப்படி சாப்பிட்றது?
எப்படி இந்த லட்டை சாப்பிட்றது முழு நம்பிக்கையோட? விரதமாக இருக்கிறேன் நான். இந்த லட்டை சாப்பிட்றதுக்கு நம்பிக்கை வருமா? இதில் மீன் எண்ணெய் இருக்குமோ, இல்லை பன்னியோட கொழுப்பு இருக்குமோ, மாட்டுடைய கொழுப்பாக இருக்குன்னு நினைக்கும் போது எப்படி ஆகும்? நம்ம தீட்டாயிருமில்ல. இது திருப்பதி லட்டை ஒரு விற்பனையோ அதனுடைய பெருமையோ சரி, அதாவது அதை வந்து கெடுக்கிறதுக்குன்னு பண்ணியிருக்காங்க. அது யாராக இருந்தாலும் சரி, மத்திய அரசும் மாநில அரசும் அந்த நிறுவனங்களுக்கு தகுந்த தண்டனை. பெருமாளுக்கு ஒரு தப்பு செஞ்சால் அவங்களுக்கு தூக்கு தண்டனையே தரணும். தந்தவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும். அப்போ தான் இந்து மதத்தை பற்றின பயம் வரும்.